உருளைக்கிழங்கும் ப்ரெட்டும் வச்சு ஒரு சூப்பரான கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4 பீசஸ் ஆஃப் ப்ரெட்டை எடுத்து இதோட சைடு எல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு 2 உருளைக்கிழங்கை வேக வச்சுருக்கேன். அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருந்த இந்த ப்ரெட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சோண்டு கேரட், கொஞ்சோண்டு கேப்சிகம், கொத்தமல்லி சேர்த்திக்கோங்க. இதோட கொஞ்சம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பெரி பெரி மசாலா, தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவரும் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட்லெட்க்கு ஷேப் கொடுத்துடுங்க. அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இது டொமேட்டோ கெச்சப்போட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இஃப்தியாருக்கு மட்டும் இல்லை, இந்த சம்மர் வெக்கேஷன்ஸில் குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, அப்போ கூட இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.